சோசியல் மீடியாவையே இப்போ ஒரு வீடியோ தெறிக்க விட்டுட்டு இருக்கு. நம்ம திருச்செங்கோட்டில் நடந்த ஒரு தூக்கி வாரி போடுற சம்பவம் பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Tiruchengode வாழரகேட் எப்போதுமே பரபரப்பா இருக்கிற ஏரியா. அங்க நம்ம டிராபிக் போலீஸ்காரர் Kanthasamy வழக்கம் போல டியூட்டில இருந்திருக்காரு. அப்ப ஒரு வாலிபர் பைக்ல பயங்கரமா தள்ளாடிக்கிட்டே வந்து டமார்னு ரோட்ல இருந்த சென்டர் மீடியன்ல மோதி கீழே விழுந்துட்டார். அடடா, பையனுக்கு என்ன ஆச்சோன்னு நம்ம போலீஸ்காரர் Kanthasamy பதறடிச்சு ஓடி போய் அந்த வாலிபரை தூக்கி விட போயிருக்கார். ஆனா அங்கதான் ஒரு மெகா ட்விஸ்டே நடந்திருக்கு. கீழே விழுந்து கிடந்த அந்த வாலிபர் திடீர்னு எந்திரிச்சு யாருன்னு கூட பார்க்காம நம்ம போலீஸ்காரரை கண்டபடி கெட்ட வார்த்தையில திட்டி கையால அடிக்க ஆரம்பிச்சிட்டான். போலீஸ் தடுத்தும் கேட்காம திரும்ப திரும்ப அடிக்க போயிருக்கான். யோசிச்சு பாருங்க, ஹெல்ப் பண்ண போன மனுஷனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? இதை பார்த்துட்டு இருந்த ஜனங்க சும்மா இருப்பாங்களா? டேய் யாரா நீ, போலீஸேவ அடிக்கிறேன்னு சொல்லி அந்த பையனை மடக்கி பிடிச்சு செமத்தியா தர்ம அடி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த ஆசாமி கஞ்சா போதையில உச்சகட்டத்துல இருந்ததுனால கட்டுப்படுத்தவே முடியலையா. விஷயம் தெரிஞ்சதும் மத்த போலீஸ் டீம் ஸ்பாட்டுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த பையனை கூட்டத்துல இருந்து மீட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஜிஹெச்க்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போ போலீசார் யார் அந்த பையன், எங்கிருந்து அவனுக்கு கஞ்சா கிடைச்சதுன்னு துருவி துருவி விசாரிச்சுட்டு இருக்காங்க. குடி போதையில கண்டபடி பேசுறத பார்த்திருக்கோம். ஆனா கஞ்சா போதையிலேயே போலீஸ் அடிக்கிற அளவுக்கு போறது ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இந்த மாதிரி சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா போதைங்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு எல்லோருக்கும் புரிய வைங்க. Tiruchengode பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VM TALKS சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.